கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பதினாறு ஏழு.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாசம் செய்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய பெயர் இதுல என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கு? தேற்றரவாளன். இன்னொரு வசனம் பார்க்கலாம். யோவான் பதினான்கு பதினாறு.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும் படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேற்றரவாளன் என்றென்றைக்கும் அவர் என்ன செய்றாரா? நமக்குள்ள இருக்கிறாரா. அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. நீங்க உணர்ந்தீர்கள் என்றாலும், உங்களால உணர முடியவில்லை என்றாலும், அவர் இப்ப எங்க தான் இருக்கிறாரு? நமக்குள்ளதான் இருக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏசு கிறிஸ்துவை இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா, தேற்றரவாளன் சத்திய ஆவியானவர் என்றென்றைக்கும் எங்க தான் இருக்கிறாரு? நமக்குள்ளதான் இருக்கிறார். அவரை உங்களால என்ன செய்ய முடியாது? உணர முடியாது. நீங்க தொட்டு பார்க்க முடியாது. உங்க பிரச்சனைக்கு மத்தியில, உங்களோட சூழல்களுக்கு மத்தியில, பலவீனங்களுக்கு மத்தியில ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறத உங்களால என்ன செய்ய முடியாது? உணர முடியாது. ஏன்னா அவர் யாரு? ஆவியானவர். ஆவியினால் பிறப்பதெல்லாம் எப்படி இருக்கும்? ஆவியாய் இருக்கும். மாம்சத்தில் பிறப்பதெல்லாம் மாம்சமாயிருக்கும். ஆவியான தேவனை உங்களோட உணர்வுகளால நீங்க என்ன செய்ய முடியாது? தொட்டு பார்க்க முடியாது. அவருடைய வார்த்தையின் மூலமாக தான் நீங்க என்ன செய்து கொள்ள முடியும்? அறிந்து கொள்ள முடியும்.
இந்த ஆவியானவர், அவருக்கு பேரே என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? தேற்றரவாளன். இந்த தேற்றரவாளன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் பலப்படுத்துகிறவரா, ஆலோசனை சொல்லுகிறவர், அவர் நமக்காக பரிந்துரை செய்பவர், நமக்காக வழக்காடுபவர், நமக்காக காத்திருக்கிறவர்னு என்ன செய்ய சொல்லப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கு. நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், உலகத்தை படைத்தவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் எப்படி செயல்படுவார், அவர் எப்படி பேசுவார், அவருடைய இயல்பு என்ன, அது நாம தெரிந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா அவருடைய குரலை நாம என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறாங்க, இல்ல உங்களுக்கு ஒரு நெருங்கிய ஒரு நண்பர் இருக்கிறாங்க, அவருடைய இயல்பு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். அவருக்கு என்ன பிடிக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியும். என்ன பிடிக்காதுங்கிறது தெரியுமா? தெரியும். அவருடைய குரல் எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறது தெரியுமா? தெரியும். ஏனென்றால் நேரம் கொடுக்கிறோம், பழகுகிறோம். அப்போ உலகத்தையே படைத்தவர் என்றென்றைக்கும் இப்ப எங்க இருக்கிறாரா? நமக்குள்ள இருக்கிறார். அவருடைய குரல் எப்படி இருக்கும், அவர் எப்படிப்பட்டவர், எதற்காக அவர் நமக்குள் இருக்கிறார்? உலகத்தையே படைத்தவருக்கு நேரம் போகாம என்ன செய்ய மாட்டார், நமக்குள்ள இருக்க மாட்டார். என்ன காரணத்துக்காக அவர் நமக்குள் இருக்கிறார்? சத்தியத்தை அறிந்து கொள்ளாம அதை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. இன்னைக்கு பார்க்க போறது அவர் பரிந்துரை செய்பவராக என்ன செய்கிறாரா, இருக்கிறாரா. உங்க சூழ்நிலைகள்ல எனக்கு இந்த தயவு எப்படி கிடைக்கும், இந்த தயவை எனக்கு யார் பெற்று தருவா, ஏன் சார்பில் அங்க யார் பேசுவா அப்படின்னு சொல்லி நீங்க எத்தனையோ சூழ்நிலைகள்ல நீங்க நின்று கொண்டிருக்கலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன் நமக்காக என்ன செய்கிறாரா, பரிந்துரை செய்பவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தேவனுடைய பிரசன்னம் எப்பொழுதும் ஒருவர் மேல என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவரை அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகம் அங்கு வெளிப்புறமா தான் என்ன செய்யும், இருக்கும். தேவன் மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அந்த நபர் மூலமாக அவர் பேசி மக்களுக்கு என்ன செய்வார், சொல்லுவார். ஏன்னா அந்த மக்களுடைய இருதயம் பாவத்தினால மரித்து போன நிலைமையில இருந்தது. இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் என்ன செய்யப்படல, சிந்தப்படல. உடன்படிக்கை பெட்டியில அவருடைய பிரசன்னம் இருக்கும். இந்த பிரசன்னத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அந்த பிரசன்னம் எங்க இருக்குதோ அங்க என்ன உண்டு, விடுதலை உண்டு. இந்த பிரசன்னம் எங்க இருக்குதோ அங்க என்ன நடக்கும், விடுதலை நடக்கும். அந்த பிரசன்னம் அங்க எங்க இருந்துதான், அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்துதான். நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல உள்ள லேவியராகமம், உபாகமம், நாளாகமம் அதெல்லாம் நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, போருக்கு போறதுக்கு முன்னாடி இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, பலியிட்டு அந்த உடன்படிக்கை பெட்டியையும் போர் நடக்கிற இடத்துக்கு என்ன செய்வாங்க? கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த பிரசன்னம் அங்க என்ன செய்யணும்? இருக்கணும். அப்பதான் அந்த போர்ல அவங்க என்ன செய்வாங்க? ஜெயிப்பாங்க. இப்போ அந்த பிரசன்னம் எங்க இருக்கு தெரியுமா? நமக்குள்ள இருக்குது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த போர்க்களத்துல அந்த உடன்படிக்கையை பெட்டியை கொண்டு வைக்கிறதுனால மட்டும் இல்லை, நீங்க அந்த சம்பவங்களையும் நீங்க பார்க்கலாம். அவருடைய வழிகள்ல நடக்காம, அவரை விசுவாசிக்காமல் அங்க பலியிட்டு அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் வச்சாலும் அவங்க போர்ல என்ன செஞ்சிருவாங்க? தோத்து போயிருவாங்க. அப்போ அந்த பிரசன்னம் இருக்குது. தேவன் எங்கும் நிறைந்தவர். அவர் ஒரு இடத்துல அவர் என்ன செய்ய முடியாது? வச்சிருக்க முடியாது. ஆனா அந்த எங்கும் நிறைந்தவர் எல்லா பக்கமும் தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவது இல்லை. தேவன் எங்கும் நிறைந்தவர், அவர் ஆவியானவர். அந்த எங்கும் நிறைந்தவர் எல்லா பக்கமும் தன்னுடைய பிரசன்னத்தை என்ன செய்யறது இல்ல? வெளிப்படுத்துறது இல்ல. யாரு தன்னை விசுவாசிக்கிறார்களோ, யாரு தன்னை ஏற்றுக்கொண்டு அவர் செயல்பட ஒத்துழைக்கிறார்களோ, அந்த விசுவாசியின் மூலம் அவர் அந்த பிரசன்னத்தை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்து மக்கள் போலதான் அங்கு உடன்படிக்கை பெட்டி இருந்தாலும் அவங்க தேவனுடைய வழிகள்ல நடக்கல அப்படின்னா அந்த போர்ல அவங்க என்ன செய்ய முடியாது? வெற்றியை பார்க்க முடியாது. அந்த எதிரி நாடு அந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன செஞ்சிரும்? தூக்கிட்டு போயிரும். இந்த சம்பவங்களை நீங்க பார்த்திருந்திருக்கலாம். ஏலியோட மகன்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் வச்சு சண்டை போடுவாங்க, என்ன செய்ய மாட்டாங்க? ஜெயிக்க மாட்டாங்க. அது போலதான் இப்பொழுது விசுவாசிகளாகிய நாமும் அந்த பிரசன்னம் இப்ப எங்க இருக்குது? நமக்குள்ள இருக்குது. நீங்க இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வந்த அந்த வரலாறை நீங்க எடுத்து பாருங்க. அவர் உலகத்தை படைத்த விதத்தை நீங்க எடுத்து பாருங்க. அவருடைய வல்லமை, அவருடைய அதிசயம், அவருடைய ஞானம், அவருடைய வழி நடத்துதல் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது இவ்வளவு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையுள்ள ஆவியானவர் இப்ப யாருக்குள்ள இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறார். சத்தியம் சொல்லுது. நம்ம உணர்ந்தாலும் சரி, உணரவில்லை என்றாலும் சரி, இப்ப எங்க இருக்கிறார்? நமக்குள்ள இருக்கிறார். அப்போ இந்த பிரசன்னம் ஏன் வெளிப்பட மாட்டேங்குது? சத்தியம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை. கர்த்தருடைய ஆவி இப்ப வேற எங்கேயும் இல்லை, விசுவாசியுடைய ஆவியில தான் அது என்ன செய்யுது? இருக்குது. அப்போ அந்த பிரசன்னத்தை வெளிப்படுத்த நமக்கு என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேற்றரவாளன் அப்படிங்கிற வார்த்தையோட இன்னொரு அர்த்தம், அவர் வந்து பரிந்துரை செய்கிறவரா இருக்கிறாரா. இந்த தயவு வெளிப்படுகிறது அவருடைய கரத்தில் இருக்கிறது.
பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒவ்வொரு தெய்வ மனிதர்களை நீங்க எடுத்து பார்க்கலாம். அது மோசையா இருக்கட்டும், யோசேப்பா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், தானியேல், தேவ மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் எதிர்பார்த்த இடங்கள்ல அங்க தயவு வெளிப்படுதுன்னா அந்த தயவு அங்க கட்டளையிடுறது யாரு? தேவன். தேவ ஆவியானவர் தான் அந்த தயவு அங்க என்ன செய்கிறார்? கட்டளையிடுகிறார். அவர் பரிந்துரை செய்பவராக என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருக்கிறார். யோசேப்பு யோசேப்பு எப்படி அங்கு எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சகோதரர்களால அவர் கஷ்டப்படுத்தப்பட்டு அங்கு வியாபாரிகளிடத்தில் அவர் விற்கப்பட்டு அங்க போத்திபாருக்கு என்ன செய்கிறார்? அடிமையாக இருக்கிறார். அங்கும் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு சிறைச்சாலைக்கு என்ன செய்கிறார்? போகிறார். அந்த சிறைச்சாலையில ராஜாவுக்கு உதவி செய்கின்ற இருவர் அந்த சிறைச்சாலைக்கு என்ன செய்வாங்க? வருவாங்க. அவங்களுக்கு ரெண்டு கனவு வரும். இந்த கனவோட அர்த்தத்தை யோசேப்பு என்ன செய்வார்? சொல்லுவார். அதை சொல்லிட்டு அதுல ஒருவர் அங்கு இறந்து விடுவார், ஒருவர் மறுபடியும் அந்த பதவியை பெற்றுக்கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி கனவோட அர்த்தத்தை என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். சொல்லிட்டு அங்க யோசேப்பு என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ மறுபடியும் அந்த பதவிக்கு போகும்போது என்ன குறிச்சு என்ன செய்ய சொல்லு. ஆனா அந்த பானபத்திரக்காரர் என்ன செஞ்சிருவாரு? மறந்து போயிருவாரு. அப்போ தயவு இங்க எங்க இருந்து வருது? கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அவர் செயல்படுகிற ஏற்ற வேளை அங்க வரும் பொழுது அங்க ராஜாவுக்கு அது சொல்லக்கூடிய ஞாபகம் யாருக்கு வருது? பானபாத்திரக்காரருக்கு வருது. அப்ப இந்த இடத்துல அந்த ஞாபகத்தை கொடுத்து பரிந்துரை செய்வது யார்? தேவ ஆவியானவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க யோசேப்பு அங்க சொல்றாரு, எனக்காக நீ ரெக்கமெண்ட் பண்ணுன்னு சொல்றாரு. என்ன நீ ஞாபகத்துல வச்சுக்கோ, எனக்காக பேசுனா ஒரு குற்றமும் செய்யல, நான் அநியாயமா இந்த சிறைச்சாலையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? இருந்து கொண்டிருக்கிறேன். அங்க அந்த பானபாத்திரக்காரனுக்கு அவர் அந்த கனவோட அர்த்தத்தை சொல்லி அந்த கனவு என்ன செய்கிறது? நடக்கிறது. அவர் விடுதலையையும் பெற்றுக்கொள்ளுகிறார், அந்த பதவியையும் திரும்ப என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். ஆனா யோசேப்பை குறித்து என்ன செய்து விடுகிறார்? மறந்து விடுகிறார். ஆனா தேவன் என்ன செய்கிறவர் இல்லை, மறக்கிறவர் இல்லை. நம்ம சார்பில் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க எத்தனையோ தயவை நீங்க எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கலாம். என் சார்பில் யாரு பேசுவா நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். தயவு யார்கிட்ட இருந்து வருது? கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நற்செய்தி என்னன்னா, அந்த தயவை அவர் கொடுப்பதற்காக அவர் நமக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.